நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட், பீட்ரூட் மால்ட், அடுத்து கேரட், அடுத்து வந்து ரெட் பனானா, அடுத்து நேந்திரம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணுறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பையன் அவன் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காகவே வந்து வீட்டில் மட்டும் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். ட்ரை பண்ணி பாலில் கொடுக்கவும் வந்து அவனுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சரி நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வெரைட்டி ஆஃப் மால்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அஞ்சு வரையில் பார்த்தீங்க அப்படின்னா nendhiram malt அப்படிங்கிறது வந்து இப்போ எங்கள் இதில் வந்து மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு.
இந்த nendhiram malt வந்து அதிகம் மூவ் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, இந்த nendhiram malt வந்து இன்ன வரைக்கும் யாருமே செய்யலை, யாரும் செஞ்சும் நானும் நான் கேள்விப்பட்டது இல்லை. எங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேந்திர காய் பவுடர் கேள் வாங்கியிருக்கோம், நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனால் nendhiram malt சாப்பிட்டதில்லை, உங்களால் ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே அப்படின்ட்டு நாங்கள் வந்து நேந்திர பழத்தை வாங்கி ப்ராசஸ் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா, கேரளாவில் இருக்கவங்களாலே இந்த nendhiram malt வந்து செய்ய முடி அவங்களுக்கே தெரியல. இப்போ எங்கள்கிட்ட இருந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போய் கேரளாவில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.